திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் குரல் எண்பத்தொன்று விருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தர் பொருட்டு வீட்டில் இருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும் All household cares and goes of daily life have this in view guests to receive with courtesy and kindly acts to do The whole design of living in the domestic state and laying up property is to be able to exercise the benevolence of hospitality. குரல் 82. விருந்து புரத்ததார் தானுண்டல் சாவா. மருந்தனினும் வேண்டர் பார்ட்டன்று. விருந்தினராக வந்தவர் வீட்டின் புறத்தே இருக்கத்தான் மட்டும் சாவா சாவாமருந்தாகிய அமள்தமே ஆனாலும் அது விரும்பத்தக்கது அன்று alone, the கிரௌன் த போர்ட் அலோன் தி கெஸ்ட் விதவுட் இஸ் இட் இஸ் நாட் one should விஷ் ஹிஸ் guests டு be outside, his ஹிஸ் ஹவுஸ் ஈவன் தோ were ஈட்டிங் the food ஆஃப் இம்மார்டாலிட்டி குரல் 83. வரு விருந்து வைகளும் ஒம்புவான் வாழ்க்கை, பருவந்து பாழ்ப்படதல் இன்று, தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள் தோரும் போற்றுகின்டவனுடைய வாழ்க்கை, துன்பத்தால் வருந்திக் கேட்டு போவதில்லை. Each day he tends the coming guest with kindly care, painless, unfailing plenty shall his household share. The domestic life of the man that daily entertains the guests who come to him shall not be laid waste by poverty. குரல் எண்பத்தி நான்கு அகனமர்ந்து செய்யால் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள் வித் ஸ்மைலிங் ஃபேஸ் ஹி என்டர்டெயின்ஸ் ஈச் வர்ச்சுவஸ் கெஸ்ட் ஃபார்ச்சூன் வித் கிளாட்ஸ் மைண்ட் ஷால் இன் ஹிஸ் டுவெல்லிங் ரெஸ்ட் லக்ஷ்மி வித் ஜாயஸ் மைண்ட் ஷால் டுவெல் இன் த ஹவுஸ் ஆஃப் தேட் மேன் ஹூ வித் சியர்ஃபுல் கவுண்டனன்ஸ் entertains the good as guests. Kural 85 vittum Idal Vendam Kolo virundombi Michil Misaivaan Pulam Virunthinarai Munne Potri Unavalithu Minjiya Unavai Undu Vaazhgintha Vanudiyai Nilathil Vidhayam Who first regales his guest, and then himself supplies, or all his fields, unsown? குரல் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத் தவறு வந்த விருந்தினரை போற்றி இனிவரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் The guest arrived, he tends, the coming guest expects to see. To those in heavenly homes that dwell, a welcome guest is he. He who, having entertained the guests that have come, looks out for others who may yet come, will be a welcome guest to the inhabitants of heaven.

பரிந்தோம்பி என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார் விருந்தினரை ஓம்பி அந்த வேள்வியில் ஈடுபடாதவர் பொருள்களை வருந்தி காத்து பின்பு இழந்து பற்றுக்கொடு இழந்தோமே என்று இறங்குவர் வித் Yet all forlorn are we, they'll cry, who cherish not their guests, nor kindly help supply. Those who have taken no part in the benevolence of hospitality shall, at length lament, saying, We have laboured and laid up wealth, and are now without support too. Kural bade. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கள் உண்டு செல்வ நிலையில் உள்ள வறுமை என்பது விருந்தோம்புதலை போற்றாத அறியாமையாகும் அது அறிவிலிகளிடம் உள்ளதாகும் To turn from guests is penury, though worldly goods abound, this senseless folly, only with the senseless found. That stupidity which exercises no hospitality is poverty in the midst of wealth, it is the property of the stupid. திருக்குறள் தொன்னூறு மூப்ப குழையும் அனிச்சம் முகந்தெறிந்து நோக்க குணழியும் விருந்து அனிச்சப்பூ மோந்தவுடன் வாடிவிடும் அதுபோல் முகம் மலராமல் வேறுபட்டு நோக்கியவுடன் விருந்தினர் வாடி நிற்பார் The flower of anicha withers away if you do but its fragrance inhale if the face of the host cold welcome convey the guest's heart within him will fail as the anicca flower fades in smelling So fades the guest when the face is turned away.